ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, நீலராசி, ரிஷபராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால தான் இந்த சுக்கிர ராசியில் பிறந்தவர்கள் அழகாகவும் அன்பானவர்களும் அடங்காதவர்களும் யாருக்கும் கீழ்ப்படியாதவர்களாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்டவர்கள் ராசியில் காலபுருஷன் நான் கூடிய இப்போ சந்திர பகவான் அதி உச்சம் பெறும். இரண்டு பெண் கிரகங்கள் ஒரே வீட்டில் உச்சம் ஆட்சி பெறுவதால் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் செல்வாக்கு மிக்க உள்ள குடும்பத்தில் பிறந்தவர்களாகவும் இப்பூமியில் ராஜ யோகத்தை சுகபோகத்தை அளவுக்கு அதிகமாக அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இது இவர்கள் செய்து வந்த புண்ணியம் வரம் என்றே கூறலாம். அந்த வகையில் இந்த 2025 11ஆம் இடத்தில் இருந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் கொடுத்த வண்ணம் இருந்தன. பொதுவாகவே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா துன்பமும் துக்கமும் துயரமும் வாழ்க்கையில் மாறி மாறி இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த 13/7/2025 உங்கள் வாழ்க்கையில் மிதமிஞ்சிய செல்வாக்கையும் கிடைப்பதற்கு உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் 11லிருந்து ரிவேர்ஸாக ஆண்டி கிளாக் வைஸாக அவருடைய 10ஆம் இடம் சொல்ல கும்பமனையில் வருகின்றார். இந்த கும்பமனையில் சனி வரும் பொழுது உங்களுக்கு குதூகலத்தை கொடுக்க வருகின்றார். பொதுவாகவே சனீஸ்வர பகவான் மகரம் முதல் கடகம் முதல் வரும் காலங்களே உங்களுக்கு பதவியோகம் கிடைக்கும். ஏனெனில் பாரப்பா மகரம் முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிறுமதியும் கேந்திரமேறு சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பான கிதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜாங்க ராஜயோக பதவிகளை பானுமைந்த சனீஸ்வரர் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பொதுவாக ஏற்கனவே அந்த வீட்டில் 10ஆம் இடம் என்று சொல்ல கும்பத்தில் குதூகலராக உட்கார்ந்து உங்களுக்கு குதூகலத்தையும் சுகபோகத்தையும் பெரும் தனத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சாதாரண அரசு இருப்பதற்கு மிகப்பெரிய மாலை மரியாதையோடு மிகப்பெரிய ராஜாங்க பதவியை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று கரும்பாம்பு ராகு. பொதுவாகவே ராகு 10 இருக்கும்போது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் பேசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவார். இன்னது கேளேன் தேசு பெறப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பார் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசும் அந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 உட்கார்ந்து ராகு பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனயோகம் பணயோகம் பால்பாக்கு யோகம் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படத்து அளவுக்கு அதிகமான தனவேந்தரா இந்த 138 காலங்களில் சனியின் வக்கிர நிகழ்வால் இந்த ரிஷபராசிக்காரங்கள் ராஜயோகத்தை பெற போகிறாங்க. நீங்கள் ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்துக்கள்லாம் இந்த காட்டுகளில் பல கோடி ரூபாய் விலை வரப்போகிறது. உங்களுடைய வருமானம் என்று பார்க்கும் பொழுது கிரிப்டோகரன்சி, பிட்காயின், லாட்ரி யோகம், புதையல் யோகம் அடிக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பிரியமான சகோதர சகோதரர்களே, மிருகசீரிசம், கார்த்திகை, ரோகிணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் நீங்கள் அலசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்கள் நிறைவேறும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகாநீரில், சச்சரவின்றி சாகாநீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் பானுமைந்தன் சனீஸ்வரனை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா யோகங்கள் கிடைப்பது உறுதி. அதோடு நீங்கள் திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் சென்று ராகுபகவானுடைய பாலாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இந்த 16 விதமான செல்வப்பெருக்களை பெருக்க இந்த ராகு பகவானுடைய துதியை சொல்லி வரும் உங்கள் வாழ்க்கையே எண்ணில்லா யோகம் கிடைப்பது உறுதி. வாறு சேடடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுடன் அட்சிரம் வாய்க்கப்பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார நீங்கள் அப்பன் சனீஸ்வரர் ராகு பகவானை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா இன்ப யோகமும் அளவிற்கு அதிகமாக செல்வாக்கு யோகம் கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகமும் தனயோகம் படுத்து இந்த காலகட்டத்தை மிதமிஞ்சிய ராஜாவா என்றும் பூத்த ரோஜாவா இந்த ரிஷபராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.